2/9/2025 Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ட்ராவில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் நம்ம இதான் ஃபஸ்ட்டு ட்ரா கொடுக்குறோம். நம்ம நேற்று வந்து வீடியோ போடலை. நம்ம நேற்று வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தாலும் போட முடியல. அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் வந்து ஏன்னா இது கரெக்டாக அந்த 1:30 மணிலேருந்து இந்த 2:30 மணிக்குள்ளே மட்டும்தான் போடணும். மற்ற மணி போட்டால் அது வேஸ்ட்டு. அதனால தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம அதை ஸ்டாப் பண்ணிடுறது காரணம் என்னென்னா அதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி 33 313. சரிங்களா? இதுதான் நமக்கு நேற்று அடித்தாங்க. அதே மாதிரி நமக்கு பார்த்திங்கன்னா 980 331 இல்லையா? அப்போ 0 31ங்கிறது மறுபடியும் கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 36 749. சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த டா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இதில் ரொம்ப ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அது மாதிரி எதுவும் நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸாகவே நமக்கு என்ன வருதுன்னா, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் நமக்கு 0. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 13, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் நமக்கு 2. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து நமக்கு 1. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 14, பி போர்டில் 32, சி போர்டில் 27. அப்போ நமக்கு அதில் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அது கண்டிப்பாக நாலாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கும் நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக நாலு நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்படுத்தி கொடுக்குது. சரிங்களா? பட் அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 27, சி போர்டில் 11. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 20. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 12, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 19, சி போர்டில் வந்து நமக்கு 32. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்னென்ன நம்பர்கள் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப எஃபெக்டிவாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க.
வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப அதான் டிஎல் மாதிரி தாங்க இதுவும், இது சாரி கேஎல் மாதிரி தாங்க இதுவும். ஏன்னா பெண்டிங் நம்பர் எப்படி வருதோ அதான் வருது. பாருங்கள், இப்போ 8 மணி ஷோ இப்போ காலையில் கொடுத்த காலையில் கொடுத்த 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 35 நாளாக அந்த பெண்டிங் நம்பர் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. ரெண்டாம் நம்பர் நமக்கு 4 நம்பர் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா. அது மாதிரி தான் ஆடுவாங்க. அது மாதிரி மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதே தான், அதே கணக்கில் தான் மறுபடியும் நம்ம என்ன 4ஆம் நம்பர் 7க்கு 4, 5க்கு 4, 7க்கு 4, ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இன்னும் 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏன்னா அது வச்சு எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பர்களே வச்சு ப்ளே பண்ணாதான் ஈஸி. மேலே பாருங்கள் நமக்கு 133, கீழே பாருங்கள் நமக்கு 031. அப்போ ரெண்டு நம்பர் அப்படியே வச்சுருக்காங்களா. அதே மாதிரி மறுபடியும் அடுத்த ட்ரா நமக்கு இந்த ட்ராவிலையும் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அது மாதிரி மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் எப்பயுமே எப்போ கொடுத்தாலும் அப்படி தான் கொடுக்குறோம். அது மாதிரி இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்சாக இருக்கும், இன்னும் கூட பெஸ்ட்டாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி சில நம்பர்கள் இருக்குது. பட் அது மாதிரி உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது மாதிரி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்கணும், 9 நம்பர். 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் வந்து 4க்கு 9 அப்படிங்கிற நம்பர் தான் கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து 9, அதாவது நம்ம என்ன கணக்கு 4க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4 நம்பர் தான் கொடுத்தாங்க இல்லையா? இப்போ 4க்கு 9 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர், ஏன்னா 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு கண்டக்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ஏன் 9க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் 8ஆம் நம்பர். சரிங்களா? ஏன்னா பெருசுக்கு சிறுசுங்கிற அந்த ஆறு போர்டு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணால் கூட நமக்கு ஓரளவுக்கு நமக்கு சூப்பராக வந்து விழுந்துடும். சரிங்களா? அப்போ நமக்கு இதில் என்ன நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுதுன்னா 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, ப்ளஸ் 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்த நம்பர்களே திரும்ப வரும்ன்றது என்னோட கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்து வந்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன? 35 361 இல்லையா? நெக்ஸ்ட் வந்து 98 031. இதுவும் நமக்கு இப்படி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து நமக்கு 8 மணி ஷோ. சரியா? 8 மணி ஷோக்கு இப்படி மேட்ச் ஆகுது. ஓகே, இந்த 8 மணி ஷோக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 3ஆம் நம்பர் மேடம் ப்ரெசென்ட் அவுட். ஏன் 3ஆம் நம்பர் வரணும்? 3ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அள்ளி தரக்கூடிய நம்பராக இருக்குது. அது மாதிரி 3ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 3ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பும் இருக்குது இதில், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரிங்களா? 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு என்ன பண்ணுறோம்னா 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க 6க்கு 1 வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரக்கு வாய்ப்பு 8க்கு 1, 0க்கு 1 இந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்தாலும் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா?
மேட்ச் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன சொல்லுவோம், 3 0வுக்கு வந்து நம்ம 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அந்த கணக்கில், 3க்கு 6 1க்கு 6 அந்த கணக்கு. அதே மாதிரி 6க்கு 3 3க்கு 6 அந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்பு. ஏன்னா 0 30 0 31 தான் அந்த கணக்கு. அந்த கணக்கிலே பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் வந்து 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் பாயிண்ட் நம்பர்னால் என்னங்க, ஒன்றும் இல்லைங்க, 3 6 9 பாயிண்ட் பாயிண்ட் நம்பருங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் வரும்போது நமக்கு இந்த மாதிரியான மெத்தட்ஸும் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் இந்த மாதிரி மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அது மாதிரி எதுவும் கணக்கு ரெட்டப்பட நம்பர்னால் அது வேறு, இது பாயிண்ட் பாயிண்ட் நம்பருங்கிறது வேறு. ரெண்டு அது ரெண்டு போட்டு குழப்பிக்கூடாது. சரிங்களா? இது வேறு மாதிரி வரும், அது வேறு மாதிரி வரும். இந்த 3 நம்பர் அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதுலேயும் வந்து எனக்கு இந்த 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியிலே வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கன்னா, எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எனக்கு அப்படி தான் காமிக்குது எனக்கு. ஏன்னா 1க்கு 9ன்னு ஆடலாம். அது போக நமக்கு இங்கே வந்து ஒரு 39 நாள் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு வருது, இதுக்காக நம்ம கொடுக்கல, கணக்குக்காக கொடுக்குறோம். சரிங்களா? கணக்குக்காக வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு மறுபடியும் வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே வந்திருக்கு, மறுபடியும் அதே மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அதே 9ஆம் நம்பர் தூக்கி கூட பி போர்டில் கூட வச்சு நமக்கு வின்னிங் அடிக்கலாம், அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. ப்ளஸ் அதே மாதிரி எனக்கு வந்து இன்னும் ஒரு சில நம்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து 5ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 5ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் மேலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, வரக்கூடிய நம்பராக இருக்குது. அப்போ ஆல் போர்டு நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பாயிண்ட் பாயிண்ட் தாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், பாயிண்ட் பாயிண்ட் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால திரும்ப நம்ம பாயிண்ட் பாயிண்ட்டே கொடுத்துருக்கோம், தவிர வேறு ஒன்றுமே கொடுக்கல. பாருங்கள், 6 3 6 9ங்கிற அந்த பாயிண்ட் பாயிண்ட் தான் கொடுக்குறோம். மறுபடியும் இந்த பாயிண்ட் பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் அப்படி ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.